ரயில் தண்டவாளம் அருகே இருக்கும் வீடுகளாக பார்த்து குறிவைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெங்களூருவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவங்களில் கொள்ளையர்கள் சில டெக்னிக்கை பயன்படுத்தி போலீசாரையே கன்ஃபியூஸ் செய்தது எப்படி என்பதை பார்க்கலாம். கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி பெங்களூரு புறநகர் பகுதியில் உள்ள டி பி நாராயணப்பா லே அவுட்டில் வசிக்கும் திவ்யஸ்ரீ என்பவரின் வீட்டின் கதவை உடைத்து எட்டு லட்சம் ரூபாய் பணம், நகை திருட்டு போனதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தொட்டபல்லாபுரா போலீசார் திருட்டு போன சில மணி நேரங்களிலேயே பெண் ஜிம் பயிற்சியாளர் உள்பட நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடைபெற்ற விசாரணையில்தான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்துள்ளது. இந்த கும்பலில் இருந்த புருஷோத்தம், தர்ஷன், சந்துரு ஆகிய மூன்று பேரும் கில்லாடி கொள்ளையர்கள் என்றும் இவர்களுக்கு சௌபாக்கியா என்ற ஜிம் பெண் பயிற்சியாளர் உறுதுணையாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இவர்கள் ரயில் தண்டவாளம் ஓரத்தில் பூட்டி கிடக்கும் வீடுகளை நோட்டமிட்டு அந்த வீடுகளின் கதவை உடைத்து பத்து நிமிடங்களுக்குள் நகை மற்றும் பணத்தை திருடிக் கொண்டு சென்று விடுவார்களாம். இதற்காக அவர்கள் பெங்களூருவிலிருந்து ரயிலில் பயணிப்பார்களாம். அவர்கள் திருட்டில் ஈடுபட இருக்கும் இடத்திற்கு முந்தைய ரயில் நிலையத்திலேயே இறங்கி விடுவார்கள். அதுவும் மூன்று பேரும் ஒரே ரயில் நிலையத்தில் இறங்காமல் வெவ்வேறு ரயில் நிலையங்களில் இறங்கிவிட்டு உடனே செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுவார்கள். அப்படியே தண்டவாளத்திலேயே நடந்து வந்து மூன்று பேரும் சந்தித்துக் கொள்வார்கள். பின்னர் அவர்கள் மூன்று பேரும் ஓரிடத்தில் தங்கள் செருப்புகளை கழற்றிவிட்டு வீடுகளுக்குள் புகுந்து திருடிவிட்டு மீண்டும் வந்து தங்களுடைய செருப்புகளை அணிந்து கொண்டு ரயில் நிலையங்களுக்கு சென்று விடுவார்கள். அங்கு மீண்டும் செல்போன்களை ஆன் செய்து ரயில்களுக்கான செல்போன் செயலி மூலம் அடுத்து அந்த ரயில் நிலையத்துக்கு வரும் ரயில் எது என்று தெரிந்து கொண்டு அதில் ஏறி தப்பி விடுவார்கள். இப்படியாக இவர்கள் தும்குரு, தார்வார், உப்பள்ளி, பெங்களூரு, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திருடியிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் திருடும் நகைகளை விற்றுக் கொடுப்பது, சிறையில் அடைக்கப்பட்டால் மூன்று பேரையும் ஜாமீனில் எடுக்கும் வேலைகளை ஜிம் பயிற்சியாளர் சௌபாக்கியா செய்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் முன்னதாக பிடிபட்ட கொள்ளையர்களை தும்குரு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தனர். சமீபத்தில்தான் அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்திருந்தனர். தற்போது அவர்களிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் நகை, பணம், பொருட்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திருட்டு நகைகளை பறிமுதல் செய்ய சென்ற இடத்தில் தொட்டபள்ளாபுரா போலீசார் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஜிம் பயிற்சியாளர் சௌபாக்கியா புகார் அளித்திருந்த நிலையில் அந்த புகாரில் உண்மை இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. ரயில் தண்டவாளம் அருகே உள்ள வீடுகளை குறிவைத்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த சம்பவம் பெங்களூருவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.